இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட விஜயநகர பேரரசு காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக வந்து சொல்லப்படுதுங்க. அதாவது கிருஷ்ணதேவராயர் அவருடைய காலகட்டத்தில் இந்த கோயில் பிரம்மாண்டமாக சிற்பக்கலைகளில் இருந்து மண்டபங்களில் இருந்து நுணுக்கங்களை அவ்வளவு அழகாக பார்த்து பார்த்து நேர்த்தியாக வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு விஷ்ணு கோயில், சரிங்களா? உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வர்றப்பே நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு அந்த விஷ்ணு புராணங்கள் அப்படியே ஒன்று ஒன்றா வந்து இருக்கும், சரிங்களா? நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே இப்போ எந்த சிலைகளுமே இருக்காது, சரிங்களா? ஏன் அப்படின்னா இங்கே வந்து விஜயநகர பேரரசுக்கு அப்புறம் இந்த நவாபுகளுடைய ஆட்சி வர்றப்போ அவங்க ஒவ்வொன்றா அடித்து அடித்து எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, படையெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த உள்ளூர் மக்கள் என்ன செய்கிறாங்க, இந்த சுவாமியை நம்ம காப்பாற்றணும் அப்படின்ட்டு இங்கே இருக்கக்கூடிய சிலையை எடுத்து கொண்டு போய் வேற ஒரு இடத்துல வந்து வச்சுட்டாங்க. அதாவது மைதுகுரு அப்படின்னு இங்கே ஒரு ஊர் இருக்குது, அந்த இடத்துக்கு கொண்டு போய் இங்கே இந்த இருக்க சுவாமி விஷ்ணு சிலையை கொண்டு போய் இது வச்சுட்டாங்க. இந்த சுவாமி சிலை இப்போ அங்கே இருக்குது. இப்போ உள்ளுக்குள்ளே மூலவராக யாருமே வந்து இல்லை. நம்ம உள்ளுக்குள்ளே போனால் இது சாதாரண ஒரு கோயில். நிறைய பேர் வந்து இங்கே இந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இதுக்கு தான் வந்து வர்றாங்க. இந்த கோயில் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே நிறைய திரைப்படங்கள் தான் எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொன்னால் இப்போ விக்ரம் நடித்த சாமி 2ன்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம், ஆதி புருஷ் படம், ராதேஷ் ஷாம் அப்படின்னு எக்கச்சக்கமான படங்கள் திரைப்படங்கள் இந்த இடத்துல எடுக்கப்படுது. திரைப்படம் எடுக்கிறதுக்குன்னே ஒரு கோயிலை வச்சிருக்கிறாங்கன்னா அது இந்த கோயில் அப்படின்னு தான் சொல்லலாம்.